ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? மழை, இடி, மின்னல் எல்லாம் சேர்த்து மழை. நேற்று நைட்லேருந்து கரண்ட்டே வேறு இல்லை, கொசு கடி வேறு வரதுனால தூக்கமே இல்லை. ஏன்னா 2-3 ஃபேன் போட்டால் இன்வெர்டர் சீக்கிரம் காலி ஆகிடும். ஒரு ஃபேனே போட்டு நம்ம வீட்டில் இன்வெர்டர் ஃபுல்லாக காலிங்க. அதனால் ஃபோன் சார்ஜர் போடுறதுக்கு கூட கரண்ட் இல்லை. அதனால் நம்ம தோட்டத்தை வந்து பார்க்கலான்னு தான் இங்கே தோட்டத்துக்கிட்ட தான் வந்து வீடியோ எடுத்துன்னு இருக்கோம். செம்பருத்தி செடியிலலாம் பூ வந்துருக்கு, பேன் நிறைய ஆயிடுச்சு, நிறைய ஆயிடுச்சு. அதனால் தலை வாரினுக்காங்க. என்னோட குள்ளமாக இருக்கிறாங்க, இருந்தாலும் எட்டி வாரினுங்கிறாங்க. இது வந்து ஆன்லைனில் வாங்கின சீப்புங்க. இங்காட்டு வாங்கின சீப்பு. இது வந்து ஆன்லைனில் வாங்கின சீப்பு. ஆனால் பேன் நல்லா வருது, சூப்பராகவும் இருக்குது. ஏன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து போடுறேன், நீங்களும் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. சூப்பராகவும் இருக்குது. ஈர் பேன் எல்லாமே சேர்ந்து வந்துடுது இதில். ஸ்ரீவாணி பாப்பா பத்துட்டு இருக்காங்க. அவங்க தூங்கி எழுந்துக்கிறதுக்குள்ள நாங்கள் கிளம்பிட்டோம். இப்போ வந்து அவளும் எழுந்து அவளும் ரெடி ஆகுவா. அம்மா
ஆ சொல்லுமா.
தலை வாரிந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து என்ன பண்ணுகிற?
பூ நிறைய இருக்குது. சரி, ஸ்ரீவாணிக்கு அப்படியே பிரித்து கட்டி வைக்கலாம் தலையில்.
ஆ ஸ்ரீவாணி கட்டி வைக்கிறதுக்கு வந்து பூ பறிச்சுன்னுக்கிற.
ஆமாம், வேறு என்ன வேஸ்ட்டாக போகுதுல்ல பூ இதுவே.
அப்போ தனிக்கும் இங்கேயே வந்துரு. ஏன்னா பூவுங்க நிறைய வேஸ்ட்டாக இருக்கு பறிக்கிறதுக்கு.
ஆ, டெய்லி இங்கே வந்துடுறேன்.
துளசிலாம் நிறைய வந்துன்னு இருக்குங்க நம்ம வீட்டில். யாருக்குன்னா துளசி மாலை கட்டுறதுக்கு வேணும்னா வாங்க, வந்து அறுத்துன்னு போயிடுங்க.
ம்.
நம்ம வீட்டில் வந்து செம்பருத்தியும் பூத்து இருக்கு. இங்கே பாருங்க, செம்பருத்தி சூப்பராக பூத்து இருக்கு. நல்லா நிறைய மொட்டு வந்துன்னு இருக்கு. ஃபுல்லாகவே மொட்டுங்க வந்துன்னு இருக்கு. நேற்று பேஞ்ச மழையில வந்து ஃபுல்லாக அப்படியே காற்று அடித்து செடிங்கெல்லாம் சாஞ்சிட்டு இருக்குங்க. ரோஸ்.